Hi friends, KRISHOBA ACADEMY Krishnan. Very good morning to all. So எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நல்லபடியாக படிச்சுட்டு இருக்கீங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்து நான் வந்து பார்த்தேன். ஸோ இந்த கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் அதிகமாக பயப்படக்கூடிய ஒரு ரெண்டு விஷயம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த science and current affairs. So இது எப்போவுமே வந்து ஒவ்வொரு குரூப் 4 எக்ஸாமாக இருக்கட்டும், இல்லை குரூப் 2 எக்ஸாமாக இருக்கட்டும், இந்த லாஸ்ட் மினிட்ல நம்ம வந்து பயப்படக்கூடிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சயின்ஸுக்கும் கரண்ட் அஃபேர்ஸுக்கும் தான். ஏன்னா நம்ம அதை வந்து ஸ்டார்டிங்கில் எப்பயுமே எங்கேயுமே வந்து நம்ம வந்து படிச்சிருக்க மாட்டோம். அதாவது ரொம்ப ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து மற்ற யூனிட்டுக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் நம்ம இதுக்கு வந்து கொடுத்துருக்க மாட்டோம். ஏன்னா நம்பர் ஆஃப் லெசன்ஸுங்கிறது ரொம்ப அதிகம், ப்ளஸ் படிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது இல்லாமல் மற்றது படிக்கிறதுக்கு டைம் வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து மெயின் மேஜர் ரீசனாக இருக்கும். ஓகே, இப்போ 1 மந்த் இருக்குது கரெக்டாக. <clears throat> நமக்கு டைம் வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் இருக்குது. 1 மந்த் கூட கிடையாது, இந்த மந்தில் வந்து ஒரு 25 டேஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த 25 டேஸில் வந்து நம்ம சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து கொடுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து நம்ம இந்த 6 டேஸ் 6 டேஸ் பிளானில் வந்து சைட் பை சைடு நான் வந்து சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் நான் கொடுக்குறேன்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ பட் அந்த மொதல் 6 நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஐஎன்எம் வந்து ஏன்னா ஃபஸ்ட் நாள் நம்ம வந்து கொடுக்கல எதுவுமே. ஏன்னா ஃபஸ்ட் நாள் ஃபுல்லாகவே மேக்ஸ் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணதுனால ஸோ அதனால் நெருக்கி பிடிச்சி மற்றது கொடுக்கறதுக்கு தான் டைம் கரெக்டாக இருந்துச்சு. ஸோ இருந்தாலும் நம்ம சயின்ஸுக்கும் கரண்ட் அஃபேர்ஸுக்கும் என்ன பிளான் பண்ணியிருக்கோம், ஸோ அதை எப்படி உங்களுக்கு கொடுக்க போகிறேங்கிறது நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஓகே சயின்ஸ் மேலேயும் வந்து ஓரளவு பயம் இருக்காது. ஓகே, நம்மளால் முடிஞ்சது, நம்ம இவ்வளோ பார்த்துருக்கோம், ஸோ அதனால் இதை வச்சு நம்ம சூப்பராக எழுதிட்டு வந்துடலான்ட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நினைக்க தோணிடும். ஓகேங்களா? ஸோ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு 6 டேஸ் வருது பார்த்தீங்களா. அடுத்த 6 நாட்கள் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். எப்போன்னா இப்போ இன்றைக்கி என்ன ஞாயிற்றுக்கிழமை, அடுத்து திங்கக்கிழமை, இந்த 2 நாள் வந்து உங்களுக்கு ஐஎன்எம் மற்றது எல்லாமே கம்ப்ளீட் ஆகும். ஸோ இதுக்கு நடுவில் வந்து நம்ம சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸும் கொடுக்க முடியாது. அடுத்த 6 நாட்கள் ஸ்டார்ட் ஆகுது பார்த்திங்களா. அதிலிருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸும் சயின்ஸும் லைவாக வந்து ப்ரொவைட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த சயின்ஸ் வந்து லைவாக ப்ரொவைட் பண்ணுறது வந்து நான் சயின்ஸ் வந்து நடத்த போகிறது கிடையாது. ஓகேங்களா? எப்படி நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னா ஒரு லைவ் நான் வரேன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ காந்தவியல் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. நம்ம சிலபஸில் காந்தவியல்னு ஒரு டாபிக் இருக்குது. ஓகே, இந்த காந்தவியல் ரிலேட்டடாக நம்ம என்னென்ன முக்கியமான பாயிண்ட்ஸோ அதை நான் என்ன பண்ணுறேன்னா அது புத்தகத்தில் இருக்கிறதும் சரி, ஓகே, ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். புத்தகத்தில் இருக்கிற விஷயங்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா காந்தவியல் ரிலேட்டடாக ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கேள்விகள், இதை அதாவது ரீசெண்டாக கேட்ட கேள்விகள், இது எல்லாமே ஒரே லைவில் அந்த காந்தவியல் சம்மந்தமாக ஃபுல்லாக சொல்லி முடிச்சிட்டேன்னு வச்சுங்களேன். ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு லைவ், அது 1 ஹவர் லைவ் போதோ இல்லை 1.5 மணி நேரம் லைவ் போதோ, அந்த லைவில் அந்த டாப்பிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிடணும். ஓகேங்களா? அதை நீங்கள் என்ன பண்ணணும், முடிஞ்ச வரைக்கும் மைண்டில் வந்து நீங்கள் நான் சொல்கிறத நல்லா காது கொடுத்து கேட்டுக்கணும். அந்த லைவை நீங்கள் அட்டன் பண்ணிட்டீங்கன்னா போதும். அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள், கீவேர்ட்ஸ், முடிஞ்ச வரைக்கும் நான் அதில் வந்து மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் வந்து ஷார்ட்கட் கொடுக்க முடியுமோ ஷார்ட்கட் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? ஸோ அது வந்து அந்த பாயிண்ட்ஸை வந்து மைண்டில் நிறுத்துறதுக்காக. ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து கொடுப்போம். அது இல்லாமல் ஒரு 5 டாப்பிக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் நல்லா படிக்கணும். அந்த 5 டாபிக் என்னங்கிறது நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? அந்த நெக்ஸ்ட்டு 6 டேஸ் வந்து நம்ம I think வந்து டியூஸ்டேலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படி கொடுக்கும்போது டியூஸ்டேலேருந்து நான் வந்து கொடுக்கும்போது சயின்ஸுக்கு கொடுக்கும்போது இந்த 5 மட்டும் நீங்கள் ஆல்ரெடி நான் செப்பரேட்டாக வீடியோ போட்டிருப்பேன். ஓகேங்களா? அந்த 5க்கு மட்டும் நீங்கள் தனியாக வீடியோ பார்த்துருங்க. மற்றதுக்கு எல்லாமே நம்ம இந்த லைவாகவே நம்ம வந்து பார்த்துடலாம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஒரு 5 டாபிக் மட்டும் தான். இந்த அமிலம், காரம், உப்பு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா மரபியல், அதுக்கப்புறம் வந்து இந்த நோய்கள் டாப்பிக்கு, இந்த மாதிரி ஒரு 5 டாபிக் மட்டும். அப்புறம் உரங்கள், பூச்சிக்கொல்லிகள், ஏன்னா செலக்டிவான ஒரு 5 டாபிக், அதை மட்டும் நம்ம கொஞ்சம் நல்லா பார்த்துக்கணும். அதை நான் வந்து என்ன பண்ணுறேன், வீடியோவோட ப்ளேலிஸ்ட் லிங்க்கு நான் கொடுத்துட்றேன். ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஓகே, லாஸ்ட் மந்த் தான் போட்டோம் நம்ம. அதை மட்டும் செப்பரேட்டாக பார்த்துக்கிட்டு மற்றது வந்து நம்ம லைவாக வந்து உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அந்த லைவாக வந்து அட்டன் பண்ணிவிடுங்க. அந்த பாடங்களுக்கு ரிலேட்டடாக இப்போ வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் என்ன கேட்டிருக்காங்களோ அதை நான் வந்து ப்ரொவைட் பண்ணுவேன். அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா நம்ம ஷார்ட்ஸாக வந்து நான் கொஞ்சம் கொடுப்பேன். ஓகேங்களா? ஷார்ட்ஸில் வந்து ஒவ்வொரு ஷார்ட்ஸ்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு இன்ஃபர்மேஷனோ இல்லை ஒரு இன்ஃபர்மேஷனோ what ever it is. ஓகேங்களா? இப்போ சயின்ஸுக்கு அடுத்த ஒரு 20 டேஸ் வந்து நான் கொடுக்குறத நீங்கள் கீப் ஆன் வந்து வாட்ச் பண்ணிங்க. கம்பல்சரி அந்த லைவை வந்து அட்டன் பண்ணிவிடுங்க. அந்த லைவை அட்டன் பண்ணிவிட்டு அந்த லைவில் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு தனியாக ஒரு அந்த புக்கு PDF கூட நான் அனுப்புகிறேன். அதில் இருக்கக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ் முடிஞ்சால் நான் வந்து என்ன பண்ணுறேன், உங்களுக்கு பிடிஎஃபாகவும் நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட கேள்விகள் எல்லாமே. ஸோ இது என்னென்னா உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவலில் அதிகமாகும். ஓகே, இப்போ நம்ம காந்தவியல் சம்மந்தமாக எதுவுமே பார்க்காம போகிறதுக்கு ஓகே ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் ஒரு 30 பாயிண்ட்ஸ் முக்கியமாக, ஏன்னா ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்கனாலே ரொம்ப முக்கியமானது தானே, கான்செப்ட் புரிஞ்சிரும்ல நமக்கு. அப்போ காந்தவியல் சம்மந்தமாக ஒரு 30 பாயிண்ட் நம்ம பார்த்துருக்கோம், புக்கில் ஒரு 20 பாயிண்ட் பார்த்துருக்கோம், 50 பாயிண்ட்டு, அப்புறம் அந்த உங்களுக்கு தெரியுமா, ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கோம். அப்படிங்கும்போது நமக்கு என்னென்னா நமக்கு ஒரு பயம் வந்து அந்த இடத்துல வராது. ஓகே, காந்தவியலுக்கு சம்மந்தமாக கேட்டாங்கன்னா நம்ம ஏனோ தானோன்னு போட்டு வராமல் அந்த 50 பாயிண்ட் பார்த்துருக்கோம். 50 பாயிண்டில் ஒரு சில கான்செப்ட் நமக்கு வந்து மைண்டில் இருந்திருக்கும். அதை வச்சு அந்த கொஸ்டின் நம்ம ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு டாப்பிக்கும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அப்போ சயின்ஸில் வந்து எத்தனை கேள்வி கேட்டாலும் அதில் ஒரு 70% கேள்வி நமக்கு தெரிஞ்ச கேள்வியாக வரத்துக்கான சான்ஸ் ரொம்ப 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 அதிகம். ரிமைனிங் நம்ம ஈஸியாக நம்ம அந்த கான்செப்ட் வச்சு நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? அப்போ அந்த பயம் நமக்கு இருக்காது. ஸோ அப்போ ஓவரால் மற்ற யூனிட் நம்ம நல்லா பண்ணும்போது அதுக்கான ஸ்கோர் நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ சயின்ஸுக்கு இப்படி தான் பண்ண போகிறோம். ஏன்னா லாஸ்ட் மினிட் அப்படிங்கிறனால நம்ம இந்த ஆங்கிளில் கொடுக்க போகிறோம். இது உங்களுக்கு பெஸ்ட்டு ரிவிஷனாகவும் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா நம்ம நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரோடவே நீங்கள் பார்க்குறீங்க, முக்கியமான பாயிண்ட்ஸ் தான் பார்க்குறீங்க. என்ன டெப்த்தாக படிச்சிருந்தாலுமே, நீங்கள் ஸ்டார்டிங்லேயே நான் சயின்ஸ் முடிச்சிருந்தாலுமே கூட பின்னாடி ரிவிஷன் பண்ணுறதுக்கான டைமே கிடைக்காது. ஆக்சுவலாக அதுதான் ரியாலிட்டி. சயின்ஸ் வந்து பார்த்தா நான் ஸ்டார்டிங்லேயே படிச்சிட்டேன் அப்படிங்கிறவங்களாம் இப்போல்லாம் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சிரமப்படுவாங்க. ஓகேங்களா? நம்ம எப்படி நம்ம தமிழ் வந்து நல்லா தான் படிச்சிருந்தோம், பட் அதே தமிழ் இப்போ நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது. ஜிகே நல்லா தான் படிச்சிருந்தோம், பட் அந்த எத்தனை தடவை படித்த அந்த ஜிகேவை திரும்பவும் நம்ம படிக்கிறதுக்கு எவ்வளோ சிரமமாக இருக்குது. அதேமாதிரி சயின்ஸ் நம்ம எத்தனை டைம் படித்தோம் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. சயின்ஸ்லாம் அத்தனை டைம் படிக்கவே முடியாது. ஒரு யூனிட்டுக்காக நம்ம போய் 100 பாடங்கள்லாம் படிக்க முடியாது. ஒரு யூனிட்டுக்கு 5-6 பாடம் வந்து அதிகபட்சம் ஒரு 10 பாடம் படிக்கிறதே பெருசு. அப்போ ஒரு 100 பாடங்கள் 6th to 10th வரைக்கும் இருக்கும். அது எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு சில டாபிக் வந்து 11th 12th சயின்ஸிலிருந்துலாம் ஒரு சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் சயின்ஸிலேருந்து 11th 12th கேட்டிருக்காங்க. ஆனால் அதெல்லாம் வந்து அங்கே பார்த்தாலே தெரியுது, அந்த அந்த ஹெட்டிங் கீழே வரக்கூடிய முக்கியமான பாயிண்டாக, அதாவது அவனே ஹைலைட் பண்ணி போல்டாக வந்து கொடுத்துருக்காங்க. பட் நம்ம 11th 12th போய் பார்க்க மாட்டோம்ல சயின்ஸ்லாம், 10th வரையும் பார்க்குறதே பெரும்பாடாக இருக்குது. அப்போ அந்த மாதிரி ஒரு சில டாப்பிக்கு நம்ம 11th 12th அந்த பாயிண்ட், அந்த வார்த்தைகள் வந்து நீங்கள் காதால் கேட்கணும். அதை தான் நான் வந்து ஷார்ட்ஸாக நான் கொடுக்குறேன்னு நான் சொன்னேன். ஒரு சில இதுக்கு ஓகே, லோ ஸ்டாண்டர்டாக இருக்கட்டும், இல்லை வந்து +1 +2 வரதாக இருக்கட்டும், ஜஸ்ட்டு காது கொடுத்து கேளுங்க. இப்போ மரபியல் நம்ம 10th இருக்கிறது முடிச்சிட்டோம். அதே மரபியல் வந்து 12th ஸ்டாண்டர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மரபியல் மூலக்கூறுகள்னு ஒரு பாடம் இருக்கும். அதிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொஷினையும் புக் பேக் கேள்வியெலாம் வந்து ரீசெண்டாக வந்து அப்படியே எடுத்து கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ என்னென்னா அதையும் அந்த வார்த்தைகளும் நம்ம காதில் நீங்கள் கேட்டுட்டீங்க, இல்லை கண்ணில் பார்த்துட்டீங்க அப்படின்னா அந்த கொஷின்ஸ் பார்க்கும்போது ஓரளவு நீங்கள் ஓ இந்த வார்த்தை சார் சொன்னார்ல அப்படின்ட்டு நீங்கள் அதான் சொல்கிறேன், நீங்கள் படிக்க தேவையில்லை. நீங்கள் அந்த ஒரு இடம் வீடியோ மட்டும் காது கொடுத்து நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா போதும். முடிஞ்ச வரைக்கும் நான் ஷார்ட்கட்டாக நான் சொல்கிறேன். அது உங்களுக்கு அந்த லாஸ்ட் மினிட்ல பார்க்குற விஷயங்கள் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா ஒவ்வொரு மார்க்கும் சேர்த்து எடுத்து கொடுக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி CURRENT AFFAIRS வந்து பார்த்தோன்னா அதே மாதிரி நெக்ஸ்ட்டு 6 டேஸில் வர்றதில் CURRENT AFFAIRS வந்து நான் இப்போ அப்பாயின்மெண்ட்டு தான் ஃபஸ்ட்டு இது நான் எடுத்திருக்கேன். ரீசெண்டாக இந்த லாஸ்ட் இயரும் ப்ளஸ் இந்த இயர். ஏன்னா CURRENT AFFAIRS பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு பிரச்சனைனா, CURRENT AFFAIRS இப்போ எங்கேருந்து கேள்வி கேட்பான் அப்படிங்கிறது ஒரு கொஷின் மார்க். 2024லேருந்து கேள்வி கேட்பானா, 2023லேருந்து கேள்வி கேட்பானாங்கிறது ஒரு கொஷின் மார்க். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடிலாம் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமாக லாஸ்ட் 6 மந்த் CURRENT AFFAIRS அப்படிங்கிறது இருந்துச்சு. ஏன்னா எங்கேயுமே வந்து கேப்பே வராது. அதாவது எக்ஸாம் வந்து வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து கேப்பே இருக்காது. அப்போ போன வருஷம் CURRENT AFFAIRS போன வருஷம் எக்ஸாமுக்கு படிச்சிருப்போம், இந்த வருஷம் எக்ஸாமுக்கு இந்த வருஷம் CURRENT AFFAIRS படித்தா போதும், லாஸ்ட் 6 மந்த் 6 மந்த் CURRENT அஃபேர்ஸுங்கிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் அப்படி கிடையாது. போன வருஷம் எக்ஸாம் நடக்கல, 2022 நடந்துச்சு. இப்போ CURRENT AFFAIRS எங்கேருந்து கேட்பாங்க, போன வருஷத்துலேருந்து கேட்பானா இந்த வருஷத்துலேருந்து கேட்பானாங்கிறது. பட் கேள்வி எப்படி தெரியுமா வரும், யாருக்குமே தெரியாது. இந்த வருஷத்துலேருந்தும் வரும், போன வருஷத்துலேருந்து அதிகமாகவும் வரும்.
ஆனால் போன வருஷம் அதிகமாக வரும்போது போன வருஷத்தோட கரண்ட் அஃபேர்ஸே வந்து ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ்னால் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கும். அப்போ அவ்வளோவும் படிக்கணுமானா முக்கியமானது படிச்சு தான் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அந்த ஆங்கிளில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு சில முக்கியமானது எல்லாமே நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அது வந்து உங்களுக்கு அதுவும் லைவாக தான் நான் ப்ரொவைட் பண்ண போகிறேன். லைவாக வந்து அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கேட்க போகிறீங்க. ஓகேங்களா? காதுபட வந்து நான் என்ன ஸ்க்ரீனில் காட்டுறனோ அதை நீங்கள் கேட்க போகிறீங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்கட்டாக தான் இருக்கும். அதில் ஃபுல்லாக ஷார்ட்கட்டாக தான் இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்குமே ஷார்ட்கட் தான் அதில் இருக்கும். அப்போ அந்த ஷார்ட்கட்டை நான் சொல்லி அதை நீங்கள் மைண்டில் நிறுத்திட்டு அந்த பிடிஎஃப்பை நான் ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஓகே, அப்பாயின்மெண்ட்டு பாருங்கப்பா. இந்த 30 அப்பாயின்மெண்ட்டு ரொம்ப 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 முக்கியம். அப்போ அந்த 30 அப்பாயின்மெண்ட்டு நீங்கள் என்ன பண்ணிக்க போகிறீங்க, காதுபட கேட்டுக்க போகிறீங்க. அந்த 30 அப்பாயின்மெண்ட்டு நீங்கள் பிடிஎஃப் வச்சுக்கிட்டு ரெஃபர் பண்ணிக்க போகிறீங்க, அவ்வளோதான். அப்போ அப்பாயின்மெண்ட்டு முடிச்சிட்டோம். அடுத்து அவார்டு ரெடி பண்ணிவிட்டு எல்லோரும் லைவ் வந்துருங்கப்பா, அவார்டு ரெடி ஆயிடுச்சு. நான் சொல்கிறத காது கொடுத்து ஷார்ட்கட்டாக கேட்டுக்குங்க. அப்புறம் அந்த அவார்டு பிடிஎஃப் நான் கொடுத்துருவேன். நீங்கள் அதை திரும்ப ரீகால் பண்ணாலும் சரி பண்ணாட்டி எனக்கு கவலையே கிடையாது. ஏன்னா அந்த லைவில் சொல்லக்கூடிய ஷார்ட்கட்டில் உங்கள் மைண்டில் நிறுத்துகிற அளவுக்கு இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனை நீங்கள் எக்ஸாமுக்கு போனாலே நீங்கள் சூப்பராக பண்ணிட்டு வந்துடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி நான் சொல்லிவிடுவேன். திரும்ப நீங்கள் ரீகால் பண்ணிடலாமே எக்ஸாம் ஹாலில் வரைக்கும் அந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஒழிக்கிற அளவுக்கு நான் வந்து கொஞ்சம் ஃபன்னாகவே அதை கொடுத்துருவேன். அது நீங்கள் ஈஸியாக அங்கே ஹேண்டில் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து முக்கியமானது. டாபிக் வைஸாக தொகுத்து, அதுதான் ரொம்ப முக்கியம். டாபிக் வைஸாக தொகுத்து நான் கொடுத்துட்றேன். ஒரு தடவை கேட்டால் போதும், திரும்ப நீங்கள் எடுத்து ரீகால் பண்ணணும் அவசியம் கிடையாது. வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம், ரெஃபர் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு பிடிஎஃப் நான் கொடுத்துருவேன், ரெஃபர் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். பட் அந்த லைவில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நுனிப்பாக காது கொடுத்து கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள், அது எக்ஸாம் ஹால் வரைக்குமே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாமல் போனால் கூட நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? அந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன். அப்பாயின்மெண்ட் பார்க்கும்போதே சார் இதுக்கு என்ன சொன்னார், ஆப்ஷனை பார்த்தாலே அந்த ஷார்ட்கட் உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரணும். அந்த மாதிரி நான் கொடுத்துருவேன் நான். ஓகேங்களா? ஸோ சயின்ஸுக்கும் கரண்ட் அஃபேர்ஸுக்கும் நெக்ஸ்ட்டு 6 டேஸ், அதாவது செவ்வாய்க்கிழமையிலிருந்து நம்ம இந்த ஆங்கிளில் லைவாக தான் கொடுக்க போகிறோம். ஏன் லைவாக கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, லைவாக நீங்கள் லேர்ன் பண்ணும்போது கம்பல்சரி அந்த லைவில் வந்து உக்காந்துருவீங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த லைவில் வந்து உட்காந்துருவீங்க. கம்பல்சரி அதுக்கான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிடுவீங்க அந்த இடத்துல. இல்லைனாலுமே ஆஃப்லைன்லேயாச்சும் ஸ்பெண்ட் பண்ணிவிடுவீங்க. ஓகேங்களா? லைவாக கொடுக்கறதுக்கு ஏன்னா இப்போ ஒரு லைவ் அட்டன் பண்ணலாம், இன்னொரு லைவ் எப்படி இருந்தாலும் வந்து டைம் கிடைக்கிறப்ப அட்டன் பண்ணிவிடுவீங்கல்ல. ஸோ அப்போ கம்பல்சரி அந்த ஒரு மணி நேரம் உட்காந்துருவீங்கல்ல. அப்போ கம்பல்சரி அந்த சயின்ஸ் நீங்கள் கண்ணில் பார்த்துருவீங்கல்ல. ஸோ அதுக்காக தான் மேக்ஸிமம் லைவாக கொடுக்கறதுக்கான ரீசன் வந்து அதுதான். ஓகேங்களா? வேறு என்ன, அவ்வளோதான். இந்த சயின்ஸும் கரண்ட் அஃபேர்ஸுக்கும் பயந்துக்காதீங்க. ஏன்னா தமிழ் உங்களை ப்ரிப்பேர் பண்ண வச்சுடுவேன். மேக்ஸு ஆல்ரெடி நம்ம கொடுத்துட்ருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் ஜிகே அதுவும் கொடுத்துட்ருக்கோம். அப்போ இவ்வளோ விஷயங்கள் பண்ணிவிட்டு நம்ம சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸும் விட்டோம்னா இதுக்கு கஷ்டப்படுறது எல்லாமே வீணாக போயிடும். அதனால் சயின்ஸு கரண்ட் அஃபேர்ஸுக்கும் நான் ஒரு நல்ல வழி பண்ணி தான் உங்களை நான் அனுப்பி விடுவேன். எனக்கு பயந்துக்காதீங்க. ஓகேங்களா? எதுக்குமே பயந்துக்காதீங்க, பார்த்துக்கலாம். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு 6 டேஸ்க்கு நல்லா தரவாக படிங்க. ஒரு சில டெஸ்ட்டு மாதிரிலாம் நான் ஐடியா பண்ணியிருக்கேன். நீங்கள் பாட்டு படிச்சுட்டே இருங்க, நான் அது அனௌன்ஸ்மெண்ட் நான் பண்ணுறேன். சரிங்களா? வேறு ஒன்றும் கிடையாது.
வேறு என்ன, ரொம்ப பயந்துக்காதீங்க. அதான் நான் சொல்லுவேன், ரொம்ப பயந்துக்கிட்டு நான் செப்பரேட்டாக ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறேன். செப்பரேட்டாக ஒரு வீடியோ பதிவு, ஒரு மோட்டிவேஷன் வீடியோ பதிவு கொடுக்கணும். ஏன்னா இந்த டைம் எப்படி இருக்குன்னா, நம்மளை அறியாமலே எதுக்கு அழுகுறனே தெரியாமலே அழுக வரும். எதுக்குடா அழுகுறோம் அப்படின்னே தெரியாமல் அழுக வரும். எதை நினச்சி அழுகுறனே தெரியாது நமக்கு, ஆனால் அழுக வரும். ஸோ பயம் வந்து உள்ளுக்குள்ளே நம்ம என்ன தான் வெளியில் கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறோம் அப்படின்ட்டு ஃபேஸ்லேயும் நம்ம மனசளவுலையும் நினச்சாலுமே, ஆனால் உள்ளுக்குள்ளே ஓரமாக ஒரு பயம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதை நம்மளால் ஏமாற்ற முடியாது. பட் அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியும்னா, ஓரளவு வந்து அடக்க முடியும். ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப பயம் துள்ளி குதிக்கும், அதை நம்ம வெளியில் காட்டிக்க மாட்டோம். ஓகேங்களா? ஒரு சிலர் வெளிப்படையாக காட்டிப்பாங்க, ஒரு சிலர் வெளிப்படையாக காட்டிக்க மாட்டோம். பட் அதை வந்து கொஞ்சம் அடக்கி வைக்கணும். அதுக்கு வந்து யாராவது ஒருத்தர் கைட் பண்ணணும், யாராவது ஒருத்தர் வந்து அந்த ஃபீல்டில் இருக்கிறவங்க அது சொல்லும்போது கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் ஓகே, அதுலேருந்து ரிலீஃப் ஆன மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ அதுக்காகவே ஒரு மோட்டிவேஷன் வீடியோ நெக்ஸ்ட் நான் கொடுக்குறேன். பயப்படாதீங்க, அழுகாதீங்க, பார்த்துக்கலாம் விடுங்க. நான் தான் சொல்கிறேன்ல, இந்த எக்ஸாமுக்கு நம்மளோட முயற்சி என்ன, அதை நீங்கள் கொடுங்க, அவ்வளோதான். முடித்தது அடுத்த குரூப் 2 இருக்குது. குரூப் 2லேயும் அதே மாதிரி தான். நெக்ஸ்ட்டு 90 டேஸ் நம்மளோட முயற்சி கொடுக்கலாம். அதான் சொல்கிறேன்ல, நம்மளோட கனவை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் நம்மளோட பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருக்க வேண்டியதான். எந்த இடத்துலையும் நம்ம வருத்தப்படுறதுல பிரயோஜனம் கிடையாது. அதனால் எந்த ஒரு தீர்வும் கிடைக்க போகிறது கிடையாது, ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஓகேங்களா? நம்ம லைஃபுங்கிறது இப்படி தாங்க தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. அதில் நம்மளோட முயற்சி பங்களிப்பு எந்த அளவுக்கு கொடுக்குறோங்கிறது தான். கடவுள் என்றைக்குமே வந்து ஒரு, அதை நான் ஒரு தனியாக ஒரு வீடியோ பதிவு கொடுக்குறேன். இதில் நான் சொல்ல விரும்பல, தனியாக வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? நம்ம கொடுக்குற டெஸ்ட்டெலாம் நம்ம வந்து பாஸ் பண்ணுறதுக்கு தாண்டி கடவுள் கொடுக்கக்கூடிய டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணுறீங்களாங்கிறது தான் ஃபஸ்ட்டு. அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டாலே போதும், நீங்கள் எப்போவுமே நீங்கள் பாஸ் பண்ணிவிடுவீங்க. ஓகேங்களா? அது சம்மந்தமாக நான் அடுத்த வீடியோ பதிவில் நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஓகே, நல்லபடியாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான லைவ் என்னென்னங்கிறது நான் டெலகிராமில் நான் வந்து ஒரு போஸ்ட் போடுறேன். ஓகேங்களா? டெலகிராம்லேயும் கம்யூனிட்டி டேப்லேயும் போஸ்ட் போடுறேன். இன்றைக்கி என்னென்ன லைவ் இருக்குது அப்படின்ட்டு செக் பண்ணிங்க. ஓகேங்களா? 11 மணிக்கு ஒரு லைவ் இருக்கும். நான் கம்யூனிட்டி டேப்லேயும் டெலகிராம்லேயும் போஸ்ட் போடுறேன். தயவு செஞ்சு டெலகிராமில் ஆட் ஆகிக்கங்க. இன்ஃபார்ம் பண்ணலேன்னு சொல்லக்கூடாது, டெலகிராமில் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். டெலிகிராம் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.